ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி ஏழாவது பாசுரம், அப்பூச்சி காட்டுகின்ற பாசுரம். தத்து கொண்டாள்களோ தானே பெற்றாள்களோ சித்தம் அனையாள் அசோதை இளஞ்சிங்கம் கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். தத்து கொண்டாள்களோ தானே பெற்றாள்களோ சித்தம் அனையாள் அசோதை இளஞ்சிங்கம் கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். தத்து கொண்டாள்களோ தானே பெற்றாள்களோ. இவளா பெத்துண்டாளா தத்து எடுத்துண்டாளா? இப்போ யசோதை பாடுற பாசுரம் சொல்ல முடியாது. இன்னொரு யாரோ குழந்தைய வச்சுட்டுருக்கா, அவகிட்டையும் பூச்சி காட்டுறான்னு குழந்தைன்னு இந்த பாசுரத்தை படித்தா உங்களுக்கு புரியும். தத்து கொண்டாள்களோ தானே பெற்றாள்களோ அர்த்தமாயிடுச்சு. சித்தமனையாள் யசோதை, சித்தமனையாள் கண்ணனுடைய யோஜனை எப்படி போகும்னு அவளுக்கு நல்லா தெரியும். புரிஞ்சுதா? என்ன வச்சா என்ன பண்ணுவான்னு தெரியும். இப்போ என்ன யோஜனை பண்ணிகிட்டு இருக்கான்னு கூட ஓரளவுக்கு புரியும். சித்தமனையாள், அதான் சித்தமனையாள். கண்ணனுடைய மனப்போக்கை நன்றாக அறிந்த அசோதை சித்தமனையாள். கண்ணனோட மனப்போக்கோட ஒத்துப்போகின்ற சிந்தையுடையவள் அந்த யசோதை இளஞ்சிங்கம். யசோதையோட இளஞ்சிங்கம் புரிஞ்சதா? கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி, ரொம்ப அழகாக இருக்கார். கொத்து கொத்தாக இருக்கிற கருமையான குழலை உடைய, கூந்தலை உடைய, முடியை உடைய கோபால கோளரி. கோபாலன் புரியுறது. கோளரி அழகிய சிங்கம். புரியுதா? காரேற முதல்ல போரேறேன்லாம் சொல்லியிருந்தார். இந்த இடத்துல கோளரி எங்கள் அவளுக்கு அழகிய சிங்கம் அவன். கோள் அரி, கோள் என்றால் அழகு, அரி என்றால் சிங்கம். கோளரி அத்தன் வந்து, அப்படிப்பட்ட அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து யசோதையை தவிர்த்து வேறு யாரும் சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். கரெக்டாக பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தத்து கொண்டாள்களோ தானே பெற்றாள்களோ சித்தமனையாள் அசோதை கிளஞ்சிங்கம் கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.